என்னை முழுவதும் தன்வசப்படுத்திய ஒளியை நான் ஒரு தேவதை என்றே குறிப்பிடுவேன். அது என்மேல் அளவு கடந்த இரக்கத்தையும் ஆறுதலையும் வரவேற்பையும் நல்லுணர்வையும் பொழிந்தது. அது வந்த வழியிலேயே என்னை அழைத்து சென்றது. அது தனித்துவம் வாய்ந்ததாக இருந்தது. அதே நேரத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான சக்தியுடன் இணைக்கப்பட்டிருந்ததைப் போல் நான் உணர்ந்தேன். குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்டில் சொல்லப்படுவது போல அது சூப்பர் பொசிஷன் நிலையில் இருந்தது. என்னுடைய ஆன்மாவும் சூப்பர் பொசிஷன் நிலையில் இருந்தது. ஒரு புறம் அந்த ஒளி தேவதைக்கு உள்ளும் இன்னொரு புறம் எல்லாம் வல்ல சக்தியின் நிலையிலிருந்தும் நான் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. அந்த ஒளி உருவம் என்னை அழைத்துச் செல்வதை என்னால் காண முடிந்தது. நான் ஒரே சமயத்தில் நானாகவும் அதே சமயம் இன்னொரு பிரம்மாண்ட சக்தியின் அங்கமாகவும் விளங்கினேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சூப்பர் பொசிஷனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்னுடைய மற்ற சில யூடியூப் வீடியோஸை